அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் உங்களை தாக்கச் செய்கின்றன. அதனால் மிக மோசமான விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். எப்படி மற்றவர்களுடைய எண்ணங்கள் எங்களை பாதிக்கிறதா? நிச்சயமாக பாதிக்க செய்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மற்றவர்களுடைய எண்ணங்கள் உங்களை வந்து முட்டி மோதி உங்களை உருக்குலைய செய்கிறது. எண்ணங்களுக்கு ஒரு உயிர் சக்தி இருக்கிறது, அதற்கு ஒரு மின் ஆற்றல் இருக்கிறது. அது ஒருவர் நீங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணினால் அந்த எண்ணம் மூளையில் போய் செயல்பட்டு மூளையிலிருந்து தான் அது என்ன ஆகிறது, வெளியே வருகிறது. மூளை செல்களால் உருவாக்கப்படுகின்ற அந்த எண்ணங்களுக்கு மின்காந்த ஆற்றல்கள் உண்டு. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்று சொல்லுவார்கள். அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் கண்ணுக்கு தெரியாது. ஒருவருடைய எண்ணங்கள் மிக வேகமாக செல்லக்கூடியது. அந்த எண்ணத்திற்கு போகின்ற வேகத்திற்கு ஈடு இணை இந்த உலகில் இல்லை. வெகு தூரத்திற்கு செல்லக்கூடியது. ஒரே ஒரு வினாடி நேரத்தில் 1,00,000 மைலுக்கு உங்களுடைய எண்ணம் பறந்து செல்லக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்பதை இன்றைய விஞ்ஞானம் நிரூபித்து இருக்கிறது. ஒருவருடைய எண்ணங்கள் எதையுமே துளைத்து கொண்டு போகக்கூடிய ஆற்றலும் உண்டு. அதுக்கு மலையா இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, தடுப்பு காங்கிரீட் சுவராக இருந்தாலும் சரி, சீன பெருஞ்சுவராக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஊடுருவி வெளியே வரக்கூடிய ஆற்றல் எண்ணங்களுக்கு உண்டு. எண்ணங்களுக்கு வண்ணங்கள் உண்டு. அந்த எண்ணங்களுக்கு ஏற்றால் போல் நிறங்கள் மாறுகிறது, வெளிப்படுகிறது. அதற்கு வடிவங்களும் உண்டு, உருவங்களும் உண்டு என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் கூறி சென்றிருக்கிறார்கள். அதற்கு மந்திரங்கள் என்று பெயர், அட்சரங்கள், பீஜாட்சரங்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்போ ஒருவர் எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு வண்ணங்கள் உண்டு, வடிவங்கள் உண்டு.
எண்ணங்கள் என்பது எப்போதும் அழியாதது, நிரந்தரமானது. அது எப்போது அழியும் என்றால், அந்த எண்ணம் எப்போது செயலுக்கு வந்து அந்த செயல் நிறைவேறுகிறதோ அப்போது அந்த எண்ணமானது அழிந்து போகும். அந்த செயல் செயல்படாத வகையில் அந்த எண்ணம் பிரபஞ்சத்தில் தான் மிதந்து கொண்டு இருக்கும். அந்த எண்ணங்கள் வலிமை மிக்கவை, வலிமையற்றவை என்று ரெண்டு வகை உண்டு. ஒருவர் நினைக்கின்ற எண்ணங்கள் அவருடைய நம்பிக்கையும் மன வலிமையையும் உறுதியையும் ஒரே இடத்தில் கவன குவிப்பையும் வைத்திருந்தால் அது வலிமை மிக்க எண்ணங்கள் என்று பெயர். மன வலிமை இல்லாதவர், நம்பிக்கை இல்லாதவர் எண்ணுகின்ற எண்ணங்கள் மன வலிமை இல்லாமல் போகும். எண்ணங்கள் எதையும் நிகழ்த்துகின்ற ஆற்றல் பெற்றவை. அதனால்தான் திருவள்ளுவர் எப்போ சொன்னார், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே, எண்ணிய எண்ணியாங்கு எய்துபவர் என்று சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் அவங்க ரிசர்ச் பண்ணி அதற்கு அப்பால தான் அவங்க அனுபவத்துல எடுத்துட்டு வராங்க. அப்போ இந்த எண்ணங்களுக்கு ஏன் இவ்வளவு விளக்கம் கொடுக்குறீங்க குருஜி? என்ன, மற்றவருடைய எண்ணங்கள் உங்களை எந்த அளவுக்கு பாதிக்க செய்கிறது, அந்த எண்ணங்களுக்கு எந்த அளவுக்கு வலிமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, அந்த எண்ணங்கள் எப்படி பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், உங்களை நாசம் செய்யும், உங்களை குலை நடுங்க செய்யும், உங்கள் உடலை கெடுக்க செய்யும், உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதற்காக தான் இவ்வளவு விளக்கங்கள் உங்களுக்கு தந்தேன். நம்பணும்ல. இன்றைய இளைஞர்கள் வாலிபர்களுக்கு இதெல்லாம் ஒரு வேடிக்கையா தெரியும். ஆனா நன்கு படித்தவர்களுக்கு இது 100% உண்மை என்பது தெரியும். அக்காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் படிக்கவில்லை, ஆனால் அனுபவங்களின் மூலமாக அது உண்மை என்பதை தெரிந்திருந்தார்கள். இந்த எண்ணங்கள் எல்லாம் என்னங்கன்னா, அது எப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, ஒரு புது வீடு கட்டுறாங்க. அந்த வீட்டு முன்னாடி ஒரு திஷ்டி பொம்மையை வச்சு, அந்த தலைக்கு ஒரு பூசணிக்காவை வச்சு அது கட்டி இருப்பாங்க. இது என்னங்க டம்மி பொம்மையை வச்சிருக்கிறாங்க நீங்க கேட்கலாம். ஆனா அந்த டம்மி பொம்மை வைப்பதற்கு பல்வேறு ரகசியங்கள் இருக்கிறது, விஷயங்கள் இருக்கிறது.
அந்த கிரக பிரவேசத்து அன்னைக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணிருப்பாங்க, எல்லாரும் வருவா. அது வீடு கொஞ்சம் பெரிய வீடா இருந்ததுன்னு வச்சுங்க. வரவன் எல்லாம் இன்றைய காலத்துல நல்லவனாவா இருக்கிறான்? கொஞ்சம் சொல்லுங்க. நல்லவனை தேடி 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 பிடிச்சாலும் இன்னைக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா எல்லார் மனதுமே கலங்கப்பட்டு இருக்கிறது, கருப்பு நிறமாக மாறி போயிருக்கிறது. அவனால முடியாததெல்லாம் மற்றவனை பார்த்து பொறாமப்படக்கூடிய நிலையிலேயே தான் இன்றைய மனிதர்கள் இருக்கிறார்கள். பொறாமை இல்லாத மனுஷன் அவன் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் இருக்குது. அந்த வீட்டை பார்த்த பிற்பாடு அவன் என்ன நினைப்பான்? எப்பா எப்படி கட்டிட்டானோ தெரியல, யாரை ஏமாத்தி கட்டிட்டானோ தெரியல, லஞ்சமா வாங்கியிருந்தான் அதுல கட்டிட்டானோ, இல்லை எங்கன்னா திருடின்னு வந்து கட்டிட்டானோ, இவெல்லாம் கட்டி வீட்டுக்கு வரான்பா சொல்லுவான் இல்லையா? அவன் அப்படி எண்ணுகின்ற எண்ணங்கள் வெளியே சொல்ல மாட்டான். ஆனா 100க்கு 98 பேர் அதை நினைப்பான், நிச்சயமாக நினைப்பான். நினைக்காதவன் அவனும் கிடையாது. ஏன்னா அவனால முடியல, இவன் வீடு கட்டி இருக்கிற மாதிரி அவனால வீடு கட்ட முடியல. அதனால அவனால செய்ய முடிஞ்சது என்னன்னா அவன் மேல பொறாமப்படுறது தான். அப்ப அவனுடைய அந்த பொறாமை எண்ணங்கள் இருக்குது பாருங்க, அது அந்த வீட்டையோ அல்லது அந்த வீட்டில் வாழப்போகின்ற அந்த மனிதர்களையோ தாக்காத வண்ணம் அந்த திஷ்டி பொம்மையானது வைக்கப்பட்டிருக்கும். திஷ்டி என்றா பார்வைன்னு பேரு. திஷ்டி என்றது சமஸ்கிருதம், தூய தமிழ் சொல் பார்வை. மற்றவர்களுடைய பார்வையால் வருகின்ற பாதிப்புகள் என்ன சொல்லுவாங்க? கல்லடி படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. அப்ப எல்லாரும் அது போல நினைத்து வரும்பொழுது அந்த வீட்டுக்குள் அவர்களுடைய மனத்தினுடைய எண்ணத்தினுடைய அந்த எதிர்மறை எண்ணங்களானது அவர்களை பாதிக்காத வண்ணம் அந்த திஷ்டி பொம்மையானது, அந்த பூசணிக்காயானது இந்த நெகட்டிவ் வேவ்ஸை எல்லாம் தனக்குள் வாங்கி கொள்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் அந்த பூசணிக்காய்க்கு உண்டு. அதனால்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க கட்டி வைப்பாங்க. திருமணம் முடிந்த பிற்பாடு மணப்பெண்ணும் மணமகளும் வருவாங்க. அவர்களுக்கு திருஷ்டி சுத்தி போடுவாங்க இல்லையா? கல்யாணத்துல ஆயிரக்கணக்கான பேர்கள் வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான பேர்களும் அதுல 100க்கு 90% தீய எண்ணத்தோடு வருபவர்கள் தான்.
எப்படி பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணான் பாருங்க, எங்க இருந்து வந்தது இவனுக்கு இவ்வளவு ரூபா, எங்க திருடின்னு வந்தான், இந்த பொண்ணு அவ்வளவு நல்லா இல்ல, எதுக்கு போய் கட்டுனாங்க, மாப்பிள்ளை நல்லா இல்ல, இந்த பொண்ணை எப்படி கொடுத்தாங்க, இவன் சாப்பிட்டு போற ஒருவேளை ஓசி சோறுக்கு இவன் அவங்களுக்கு நல்லது செய்யலைன்னா கூட எல்லோரும் அவர்களுக்கு கெடுதி எண்ணுபவர்களாக தான் இருக்கிறார்கள். அப்ப இவர்களுடைய எல்லா எண்ணங்களும் அவர்களை சுற்றி, அந்த மணப்பெண்ணை மணமகளை சுற்றி ஒரு சூட்சும வட்டத்தை ஏற்படுத்தி இருக்கும். இந்த சூட்சும வட்டத்தை உடைத்து எறிவதற்காக அந்த திஷ்டி சுத்தி போடும்போது அதனுடைய வேவ்ஸ் அந்த சூக்கும வட்டத்தை உடைத்து நெருக்கும். இதனால் அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் பாதுகாக்கப்படும். இந்த எண்ணுகின்ற எண்ணங்கள் இருக்குது பாருங்க, அது மின்சார சக்தியை விட, அணுகுண்டு சக்தியை விட, புவியீர்ப்பு சக்தியை விட பல மடங்கு அதிக ஆற்றல் கொண்டது. பல ஆயிரம் மடங்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. நீங்க கரண்ட்ல கை வச்சாதான் ஷாக் அடிக்கும். ஒருத்த பார்வை பார்த்தாவே உங்களுக்கு ஷாக் அடிக்கும். இதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் தெரிந்து கொண்டதால் தான் அவர்கள் சில காரியங்களை, சடங்குகளை செய்தார்கள். இன்னைக்கு ராக்கெட் அனுப்புறவங்க கூட இந்த பூஜையெல்லாம் செய்துதான் அனுப்புறான் விஞ்ஞானிகள். ஏன் விஞ்ஞானிகளுக்கு அவங்களுக்கு தெரியாதா? விஞ்ஞானமும் இதை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தெரியாமல் நாம் ஏதோ அது மூடச்சடங்குகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உடல் பாதிப்பை ஏற்படுத்தும், மன பாதிப்பை ஏற்படுத்தும், தீமைகளை செய்யும், பொருள் நட்டத்தை உண்டாக்கும், இவையெல்லாம் செய்யும். மற்றவர்களுடைய எண்ணங்கள், பார்வைகள், தீய எண்ணங்கள், the negative waves நேராக வந்து உங்களை துப்பாக்கி சுடுவது போல சுடும். ஆக இதிலிருந்தெல்லாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையில் நாம் எதையும் அனுபவிக்க முடியாது. யாரோ மற்றவர்களால் நாம் பாதிக்கப்படுவது பலவிதமான நோய்களை உண்டு பண்ணும், வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கும். இப்போ மற்றவருடைய எண்ணங்கள், பார்வைகள் உங்களுக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக தான் இவ்வளவு விளக்கங்களை உங்களுக்கு நான் கூறினேன். எண்ணங்களால் பாதிப்புகள் நிச்சயம். சந்தோஷம்.